ஓம் சிவாய நமக. ஆயிரத்தி எட்நூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் முப்பது தேதி அன்று திங்கள்கிழமை திருவாதிரை நன்னாளில் சரியாக இரவு ஒன்று பதினேழு மணிக்கு திருச்சுழியில் உதித்தார் ஒரு ஞான சூரியன். பெயர் வேங்கடராமன். மரண பயத்தின் அதிர்ச்சி அவரை உடனே உள்முகமாக்கி சிந்திக்க செய்தது. சாவு என்றால் என்ன? சாகும் உடலை தத்ரூபமாக பார்க்க ஆரம்பித்தார். மனிதன் உயிருடன் இருக்கும் பொழுதே உடல் செத்ததுதான். உடல் உணர்வற்ற சடப்பொருள். அதற்கு உயிர்ப்பு ஆன்மா மாத்திரமே. செய்கை இவற்றின் தோற்றத்தை தருகிறது என்றால் நான் யார் என்றுணர்ந்தார். மரண உணர்வுக்கு பின்னால் அவரது வாழ்க்கை அடியோடு மாறிப்போனது. திருச்சுழியில் உதித்து மதுரையில் தன்னை உணர்ந்தவரை திருவண்ணாமலை அழைத்து சென்றது. அழைத்தவர் அண்ணாமலையார். எளிமையான ஆரவாரமற்ற அமைதியான எழுபது வருட வாழ்க்கையில் அவருடைய மிகப்பெரிய குணம் முற்றிலும் நிராசையும் துறவுந்தான். அவருடைய மெளனம் மிகச் சக்தி வாய்ந்தது. விசாரமுறை நான் யார்? பகவானுக்கே உரித்தான தனிமுறையாகும். ஸ்ரீ பகவானின் உபதேசம், ஒரு மனிதன் இவ்வுலகில் எந்தப் பணியில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் நான், எனது என்னும் உணர்வை நீக்கினால் அவனுடைய அகங்காரம் அழிந்து ஆத்மா ஒளிரும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய சரணம் சரணம் சிவசிவாய நமக.